கோழிப்பண்ணை அப்படிங்கிறது வந்து நிறைய வகைகளை பண்ணலாம். அதாவது ஆழ்குள முறையில பண்ணையா வச்சு கோழிப்பண்ணை நடத்துறது, இயற்கையான மேய்ச்சல் முறையில நடத்துறது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மள மாதிரி வந்து ஒரு கட்டுத்தரையா அமைச்சு அதுல வளர்த்துறது. இதுல வந்து எது லாபம் அதிகமா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதே மாதிரி நம்ம பண்ணையோட ஒரு வருமானம்னா ஒரு மாதத்தோட வருமானம் அப்ராக்சிமேட்டா எவ்வளவு இருக்குங்க?
பார்த்தீங்கன்னா அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நாம வந்து கோழிகளை வந்து வளர்த்திக்கலாங்க.
சரிங்க.
இப்படி வளர்த்தலாம், அப்படி வளர்த்தலாம், எப்படி வேணாலும் நம்ம கோழி வளர்த்தலாம்.
ஓகே.
நம்ம இடம், நம்ம இருக்கிற இடம் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம கோழிகளை வந்து பராமரிச்சுக்கலாம்.
சரி. ஓகே.
அப்ப பார்த்தீங்கன்னா வருமானம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப அதிகமா மாசம் ஐடி ஃபீல்டில் வர மாதிரிலாம் நமக்கு மாசம் கண்டா ஐம்பதாயிரம் அறுபதாயிரம்லாம் வரன்னு சொல்ல முடியாதுங்க.
சொல்ல முடியாது.
கோழியிலான நம்மளோட வளர்ப்பு, கோழி குஞ்சு பொரிக்கிற ஒரு இது, அதில் அதுலேருந்து நம்ம வளர்த்து பார்த்தீங்கன்னா இயற்கை சீற்றத்தால் அந்த கழுகு, வசாலி இதெல்லாம் கோழி குஞ்சுகளை தூக்கிட்டு போயிடும்.
சரி. சரி. சரி.
அதையெல்லாம் தாண்டி நம்ம எவ்வளோ தூரம் வளர்த்தி போராடி கொண்டு வர்றோமோ அதில் தான் இருக்குங்க இருக்கு.
ஓகே. அதுல தான் அடங்கி இருக்கு.